சிஸ்டர், தேவனுடைய ராஜ்யம் ஒரு அரசாங்கம்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் எங்கள் பாதிரியார் பிரசங்கத்தில் என்ன சொன்னார்னு ரெக்கார்டு பண்ணியிருக்கிறேன், கேளுங்க.
ராஜ்யம் எங்க இருக்கிறது? நமக்குள்ள இருக்கிறது. லூக்கா 17:20, 21. இதோ தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது.
இங்கே இயேசுவோட ஆடியன்ஸ் யாராக இருந்தாங்கன்னா பரிசேயர்கள், அதாவது அந்த மத குருமார்கள் தான் மேசியா ரொம்ப ஆடம்பரமாக பகட்டாக தோன்றி அவங்கள ரட்சிப்பார்னு காத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட தான் இயேசு என்ன பதில் அளித்தார்னா, பிதாவினால ராஜாவாக நான் நியமிக்கப்பட்டிருக்கேனே, உங்கள் மத்தியிலே இருக்கேன், உங்களுக்கு தான் அது புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற அர்த்தத்தில் அவர் சொன்னார். கிரேக்க மொழியில் உங்கள் மத்தியில் அப்படின்னு தான் இருக்குது அந்த வார்த்தை. அதை தான் வந்து Tamil பைபிளில் உங்களுக்குள் அப்படின்னு தவறாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இதுவும் அந்த ஒரிஜினல் மொழியில் அந்த வார்த்தை வந்து ப்ளூரலில் பன்மையில் தான் இருக்குது. ஸோ இயேசு வந்து அவர்கிட்ட வந்து மடக்கி கொஸ்டின் கேட்க வந்த அந்த பரிசேயர் கூட்டத்தை தான் அர்த்தப்படுத்தினார். தனி நபர்களுடைய இருதயத்தை அவர் சொல்லலை. அப்போ இயேசு வந்து அவரோட எதிரிகள் கிட்ட தான் பேசிட்டு இருக்காரு. ஸோ அவங்க இருதயத்தில் போய் எப்படி தேவனுடைய ராஜ்யம் செயல்படும் சிஸ்டர்? ஏன்னா ஒரு தடவை இயேசுவே அவங்கள என்னன்னு திட்டி இருக்கிறார் பாருங்க.
இயேசுவே பரிசேயர்களை பார்த்து உங்களுடைய இருதயம் எனக்கு தூரமாக இருக்குதுன்னு திட்டியிருக்கிறாரு.
நீங்கள் அகராதி எடுத்து பார்த்தீங்கன்னா ராஜ்யம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் வந்து அரசாங்கம்னு போட்டிருக்கோம். அதில் ராஜாவாக நியமிக்கப்பட்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவோடைய அந்த ராஜ்யத்தோடைய பீரியட் எவ்வளோனா 1000 வருடங்கள் அப்படின்னு பார்க்குறோம். இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் மாதிரி வெறும் 5 வருஷம் கிடையாது. நீங்கள் தொலைக்காட்சியிலலாம் பார்த்துருப்பீங்க, ஆளுநர் வந்து முதலமைச்சரை பதவி பிரமாண நிகழ்ச்சியில் அந்த பொசிஷனுக்கு நியமிப்பார் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு காட்சி வந்து தானியேலுக்கு மனசில் வந்தது. அந்த தரிசனத்தை அவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கார். அந்த வசனத்தை படிங்களேன், தானியேல் 7:9.
நான் பார்த்து கொண்டிருக்கையில் சிங்காசனங்கள் வைக்கப்பட்டது. நீண்ட ஆயுஸ் உள்ளவர் வீற்றிருந்தார். அவருடைய வஸ்திரம் உறைந்த மழையைப் போலவும் அவருடைய சிங்காசனம் அக்னி ஜுவாலையும் அதன் சக்கரங்கள் எரிகிற நெருப்புமாய் இருந்தது.
இங்கே நீண்ட ஆயுசுள்ளவர் அப்படிங்கிறவர் யாருன்னா மகாதேவனான யெகோவா தான். அவருக்கு தான் பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை.
அவருக்கு முன்னால் யார் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா மனிதகுமாரன் வந்து நிற்கிறார் இல்லையா? அது இயேசு கிறிஸ்து தான். அவருக்கு மன்னராக பிதாவானவர் முடிசூட்டுறார். அதை பற்றி தானியேல் 7:13-14 இருக்கு, படிங்க சிஸ்டர்.
சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் அவரையே சேவிக்கும்படி அவருக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரீகமும் கொடுக்கப்பட்டது. அவருடைய கர்த்தத்துவம் நீங்காத நித்திய கர்த்தத்துவமும் அவருடைய ராஜ்யம் அழியாததுமாயிருக்கிறது இருக்கும்.
அந்த காட்சி நடந்த வருடம் வந்து 1914. இந்த ராஜ்யம் வரணும்னு ஜெபம் பண்ணுங்கன்னு தான் நம்மளுக்கு இயேசுவே கற்றுக் கொடுத்தார். மத்தேயு 6:10 படிங்க சிஸ்டர்.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
அதுக்கப்புறம் சீஷர்களுக்கு கூட நீங்கள் போய் தேவனுடைய ராஜ்யம் வரப்போகுதுன்னு சொல்லுங்க அப்படின்னு அந்த நியூஸை தான் ஹைலைட் பண்ணி பிரசங்கம் பண்ண சொன்னார். இன்றைக்கி எப்படி எலெக்ஷன் முன்னால் வீடு வீடாக போய் எங்கள் தலைவருக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறாங்க இல்லையா, அதே மாதிரி தான் நாங்களும் அந்த தொண்டர்கள் மாதிரி வீடு வீடாக போய் எங்கள் தலைவர் இயேசு கிறிஸ்துக்கு மனசில் ஓட்டு போடுங்கன்னு பிரசங்கம் பண்ணுறோம். இயேசுவோடைய ராஜ்யம் வரும்போது இப்போ இருக்கிற ராஜ்யங்கள் எல்லாமே எப்படி பூஜ்யம் ஆக போகுதுன்ட்டு தானியேல் 2:44 படிங்க சிஸ்டர்.
அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார். அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவதில்லை. ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கினதை நீர் கண்டீரே. அப்படியே அது அந்த ராஜ்யங்களையெல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கி தானோ என்றென்றைக்கும் நிற்கும்.
ஒரு இரும்பு தடி வச்சு ஒரு மண்பானையை உடைச்சா எப்படி சுக்கு நூறாக உடையுமோ அப்படி தான் இப்போ இருக்கக்கூடிய எல்லா கவர்மெண்ட்ஸும் ஆயிட போகுதுன்னு இந்த தீர்க்க தரிசனம் சொல்ல இருக்கு சிஸ்டர். இந்த அதிகாரத்தில் ராஜாவான நெபுகத்நேசார் ஒரு பெரிய சிலையை பார்த்தது, அந்த கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த தலை வந்து பாபிலோன் என்ற அரசாங்கத்தை அடையாளப்படுத்தக்கூடியதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மீடோ பர்ஷியா, கிரேக்க ராஜ்யம், ரோமு, இப்படியே சிலையோட கால் பகுதிக்கு நம்ம வந்துட்டோம். ஆங்கிலோ அமெரிக்கா வல்லரசு தான் அந்த கால் பகுதி, அதாவது நம்ம வாழக்கூடிய இந்த கடைசி ராஜாக்களோட டைம் இது.
இந்த சமயத்தில் தான் ஒரு பெரிய கல் வந்து அந்த கால் பகுதியை மோத போகுது. முழு சிலையுமே சுக்கு நூறாக உடையுதுன்னு பார்க்குறோம். ஸோ அந்த மோதின கல் தான் தேவனுடைய மேசியானிய ராஜ்யம் அப்படிங்கிறது தீர்க்கதரிசனம். இன்றைக்கி சாத்தான் என்ன பண்ணியிருக்கான் சிஸ்டர்? எல்லா நாடுகளையும் கோடு கோடாக போட்டு பிரித்து பிரித்து வச்சுருக்கான். ஆனால் ஜீசஸ் என்ன செய்ய போகிறாருன்னா, அந்த எல்லை கோடுகள் எல்லாத்தையும், பவுண்ட்ரி எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு உலகளாவிய ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்தி அவருக்கு கீழ்ப்படுகிற மக்களை எல்லாமே பிரஜைகளாக ஒற்றுமையாக வாழ வைக்க போகிறாரு. பூஞ்சோலை பூமியாக மாற்ற போகிறாரு.
அப்போது எதிர்காலத்தில் இயேசு ராஜாவை நேரில் பார்க்க முடியுமா சிஸ்டர்?
இப்போ இந்தியா மேப்பு உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க. பாராளுமன்றமெல்லாம் இருக்கக்கூடிய டெல்லி எங்கே இருக்குது? மேலே இருக்குது. நீங்கள் எங்கே இருக்கீங்க? சென்னையில், கீழே இருக்குது. ஸோ நீங்கள் பிரதமரை நேருக்கு நேர் பார்க்க முடியுமா? கீழே இருந்துட்டு நீங்கள் உணர முடியும், மேலே டெல்லியில் ஒரு ஆட்சி பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்க. அதே மாதிரி தான் ஏசு கிறிஸ்து மேலே பரலோகத்துக்கு போயிட்டார் ஆவியாக. இனிமேல் அவர் மறுபடியும் மனித உடல் எடுத்து வர மாட்டார். ஆனால் அவர் மேலே ராஜ்யம், அந்த ராஜ்யத்தோட எக்ஸ்டென்ஷன் பூமிக்கு வரப்போகுது. அதை வந்து எதிர்காலத்தில் நம்ம உணர முடியும். நம்ம ராஜா இயேசு இன்னைக்கு மேலே ஆட்சி பண்ணிகிட்ருக்கார் அப்படின்னு அப்போ நம்ம பேசிப்போம். பரலோகத்துக்கு போகிற தொகுதியினர் மட்டும்தான் பிதாவையும் குமாரனையும் அங்கே போய் பார்க்க முடியும்.
சிஸ்டர், பரலோகத்துக்கு போகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது சிஸ்டர்?
ஆமாம், தகுதி வேணும். ஆசை மட்டும் இருந்தால் பத்தாது. ஒரு சமயம் இயேசுவோடைய சீஷர்களுடைய அம்மா வந்து ஜீசஸ் கிட்ட வந்து ரெக்கமெண்டேஷனுக்காக வராங்க, தன்னுடைய பசங்களுக்கு மந்திரி பதவி வேணுங்கிறக்காக. அதை படிங்களேன், மத்தேயு 20:21.
அவர் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவள், உம்முடைய ராஜ்யத்திலே என் குமாரராகிய இவ்விரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பாரிசத்திலும் ஒருவன் உமது இடது பாரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் என்றாள்.
ஸோ இங்கே கூட தமிழ்நாடு சட்டசபையில் 30 மந்திரிகளுக்கு மேலே இருக்கிறாங்க இல்லையா? ஆனால் எல்லாருக்கும் மந்திரி ஆகணும்னு ஆசை இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு தகுதி வேணும் இல்லையா? அவங்கள யார் நியமிப்பார்னா முதல் மந்திரி தான் செலக்ட் பண்ணி நியமிப்பு கொடுப்பார். அது மாதிரி பரலோகத்துக்கு போகிற ஆசை இருந்தாலும் நிறைய பேருக்கு அவங்களெல்லாம் செலக்ட் பண்ணக்கூடியது அந்த ஒரு தகுதி யாருக்கு தான் இருக்குது அப்படின்னா பரலோக பிதாக்கு தான் இருக்குது. அவர் தான் வந்து 1,44,000 பேர் மட்டும்தான் என்னுடைய மகனோட ஆட்சி செய்வாங்கன்னு அந்த எண்ணிக்கையும் நிர்ணயிச்சிட்டார் ஏற்கனவே.
ஸோ அந்த மேலே பரலோகத்துக்கு போகிற அந்த தொகுதியை செலக்ட் பண்ணுறது பிதாதான்னு இயேசு தெளிவாக சொல்லிட்டார். இந்த தொகுதியினர்கிட்ட இருந்து முக்கியமாக என்ன எதிர்பார்க்கப்படுது அப்படிங்கிறது வெளிப்படுத்தல் 14:1 வாசிங்க.
பின்பு நான் பார்த்தபோது, இதோ, சீயோன் மலையின்மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோடேகூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த 144,000 பேரையும் நிற்கக் கண்டேன்.
இந்த தொகுதியினர் வெறும் ஆட்டுக்குட்டியானவரான இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் விசுவாசிச்சா பத்தாது, அவருடைய பிதாவுடைய நாமம் அவங்க நெத்தியில் எழுதியிருக்குன்னு பார்த்தீங்க இல்லையா? ஸோ அவங்க மைண்டில் விசுவாசிக்கணும், பிதாவான யெகோவாவை விசுவாசிக்கணும். ஸோ ரெண்டு பேர்த்தையும் விசுவாசிச்சாதான் பரலோகத்துக்கு போகக்கூடிய தகுதி வரும். இந்த குரூப்பில் முதல் 11 பேரான அப்போஸ்தலர்கள் கிட்ட தான் அவர் இறந்து போகிறதுக்கு முதல் நாள் நைட்டு ஒரு உடன்படிக்கை பண்ணார் இல்லையா? சீக்கிரத்தில் நான் சாக போகிறேன், பிதா என்னை ராஜாவாக நியமிச்சிருவார், அதுக்கப்புறம் நான் உங்களெல்லாம் வந்து பரலோகத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போவேன் அப்படின்ட்டு அவர் வாக்குறுதி கொடுத்தார் இல்லையா, லூக்கா 22:30. அது இந்த தொகுதியினர்கிட்ட தான். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அமைச்சர்கள் எண்ணிக்கை வெறும் 30 பக்கம் தான், ரொம்ப கம்மி இல்லையா? ஆனால் தமிழ்நாட்டுடைய ஜனத்தொகை வந்து 7 கோடி மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி தான் பரலோகத்துக்கு போகிற அந்த பரலோக சபையில் இருக்கக்கூடிய அந்த அமைச்சர்களுடைய எண்ணிக்கை 1,44,000ங்கிறது கம்மி தான். எதுக்கு கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குன்னா, பூமியில் ஒரு திரள் கூட்டமான ஜனங்க பிரஜைங்களாக இருக்க போகிறாங்க அப்படின்னு வெளிப்படுத்துதல் 7:9 சொல்லுது. அதனால தான் இந்த வசனத்தில் ஒருவரும் எண்ண முடியாததான திரள் கூட்டத்தினர் அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னும் கடவுள் இன்விடேஷன் கொடுத்துட்டே தான் இருக்காரு, என்னோட ஆட்சியில் வந்து பிரச்சனைகளா இருக்கு வாங்கன்னு சொல்லி. எவ்வளோ பேர் அதை ஏற்றுப்பாங்களோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வரக்கூடிய நியாய தீர்ப்புனால 1 கோடி பேருக்கு மேலே கூட தப்பி பிழைக்க வாய்ப்பு இருக்குது இல்லையா? பிரஜைகள் எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்குது, அது லாஜிக்கல் இல்லையா? அந்த தொகுதியினருக்கு இதே பூமியில் இயேசுவோட ராஜ்யம் வரும்போது பூமி முழுவதுமாக பூங்காவனமாக மாறப்போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த பிரஜைகள் தொகுதியை தான் வெளிப்படுத்தல் 7:9 படிச்சிங்கன்னா சகல கோத்திரத்திலிருந்தும் பாஷைக்காரிலிருந்தும் அந்த ஜனங்க நிற்பாங்கன்னு இருக்கு இல்லையா? அது இந்த தொகுதி தான். மேலுமா 2 தொகுதியினருக்கு ரட்சிப்பு இருக்குன்னு இயேசு தெளிவாக சொல்லிட்டார் மலை பிரசங்கத்திலே. மத்தேயு 5:3 படிங்க.
ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
அதில் வந்து பரலோகத்துக்கு போகிற அந்த தொகுதியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. மத்தேயு 5:5 வசனம் வாசிங்க சிஸ்டர்.
சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
பூமியில் தப்பி பிழைக்கவங்களுடைய தொகுதியை பற்றி இயேசு சொல்லியிருக்கார். அதை தான் பரதீஸ் அல்லது பூஞ்சோலை அப்படின்னு இயேசு கிறிஸ்து அர்த்தப்படுத்தினார்.
சிஸ்டர், இனிமேல் பாதிரியார் நடத்துகிற பைபிள் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். நீங்கள் இயேசு சொன்ன உலகளாவிய பைபிள் கிளாஸுக்கு அட்ரஸ் சொல்லுங்கள், நான் அங்கே வரேன்.
தாராளமாக நீங்கள் வரலாம். இந்த உலகளாவிய வேதாகம பள்ளியை இயேசு கிறிஸ்து தான் தலைமை தாங்கி நடத்துகிறாரு. அதை வந்து நாங்கள் சர்ச்சுன்னு சொல்கிறதில்ல, ராஜ்ய மன்றம்னு சொல்கிறோம். ஏன்னா ராஜ்யத்தை பற்றி தான் அங்கே மெயின் டீச்சிங்கை நாங்கள் சொல்லித்தரதுனால அதில் ஃபீஸ் எல்லாம் கிடையாது. ஜீவ தண்ணீருங்கிறது தேவனுடைய சத்தியத்தை வார்த்தையான சத்தியத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதில் ஒரு பொய்யை சொல்லி கொடுத்தா கூட ஒரு ட்ராப் விஷம் கலந்த மாதிரி உயிருக்கே பாதிப்பு வரும். பூமியில் ஒரே ஒரு அமைப்பின் மூலமாக தான் இயேசு கிறிஸ்து ஜீவ தண்ணீரை கொடுத்துட்ருக்காரு. அது எந்த அமைப்பு, எந்த சபைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம். நானே ஒரு வாட்டி உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். வியாழக்கிழமை 6 மணிக்கு ரெடியாக இருங்க, உங்கள் வீட்டுக்கு வரேன்.